நாங்கள் வந்து அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி இங்கே வந்து கரூரில் படிச்சுட்டு இருக்கோம். நாங்கள் சேர்ந்து வந்து ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆச்சு சார். இப்போ ஃபோர்த் செம் நடந்துட்டு இருக்கு. இவங்க வந்து நாங்கள் காலேஜ் சேரும்போது சொன்னாங்க, எங்களுக்கு வந்து நிலம் வந்துடுச்சு, ரெடி ஆகிட்டு இருக்கு, எல்லாம் லேண்ட் வந்து இதாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் வந்து அவங்க அதுக்கான நடவடிக்கை ஒன்றுமே எடுக்கல. நாங்களும் எல்லா தடவையும் வாரத்துக்கு ஒரு தடவை, வாரத்துக்கு ரெண்டு தடவை அங்கே போய் வந்து கேட்டுட்டு தான் இருக்கோம். நோ டீன்டியாக இருக்கட்டும், ஸ்டாஃப்ஸாக இருக்கட்டும், அதை கேட்டே இருக்கோம். இந்த வந்துரு வருது வருதுன்னு சொல்லிட்டு அதை வந்து எப்படி மழுப்பி அனுப்பணுமோ அந்த மாதிரி மழுப்பி தான் அனுப்பிட்டு இருக்காங்க. எங்களுக்காக ஒரு நடவடிக்கை எடுக்கல. இந்த காலேஜ் முதல்ல வந்து அக்ரிகல்ச்சர்னா பேசிக்காக என்ன வேணா ஃபீல்டு வேணும், லேண்ட் வேணும், இதெல்லாம் வேணும், லேப் வேணும். இது எதுவுமே எங்கள் காலேஜ் கிடையாது. நீங்கள் வேணா நம்மளனா வந்து காலேஜ் ஒரு பிளாக் ஒன்று எடுங்க சார், எதுவுமே இருக்காது சார். லேப் இருக்காது, ஃபீல்டு இருக்காது, எதுவுமே இருக்காது. இங்கே நாங்கள் ப்ளே கிரவுண்ட் இருக்காது சார். எங்களுக்கு இப்போ நார்மலாக வந்து ஒரு காலேஜ்னா கலை நிகழ்ச்சிகள் இருக்கணும், கிரவுண்ட் இருக்கணும், ஸ்போர்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கணும். எதுவுமே இங்கே கிடையாது சார். வருஷத்துக்கு ஒரு கிளப் டே, நாங்கள் வந்து ரெண்டு கிளப் டே அட்டன் பண்ணியிருக்கோம். வருஷத்துக்கு ஒரு கிளப் டே அட்டன் பண்ணிருக்கோம். எந்த ஒரு அடிப்படை தகுதியும் இல்லாத காலேஜ் தான் சார் இந்த கரூர் காலேஜ். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஹாஸ்டல் தனியாக இருக்கோம் சார். எங்கன்னா அந்த ஹாஸ்டல் வந்து வேணா பாருங்க, அந்த ஹாஸ்டல் தனியாக இருக்கு. கலெக்டர் ஆஃபீஸ் கிட்ட பிசி ஹாஸ்டல் ஒன்று இருக்குல்ல, கவர்மெண்ட் காலேஜில் படிக்கிறோம். மாதத்துக்கு வந்து சாரி ஒரு செம்முக்கு இருபத்தி மூணாயிரம் ரூபா ஃபீஸ் கட்டுறோம். அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை வேணா காமிக்கிறேன், இங்கே பாருங்க, இதை நல்லா எடுத்துக்கோங்க.
அப்படியே காட்டுறேன். லேபு, லேண்டு,
இருபத்தி மூணாயிரம் ரூபாய் முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் நாங்கள் ஃபீஸ் கட்டிட்டு இருக்கோம். இதில் சொல்ல போனால் அவங்க ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய்க்கு தான் ஒர்த்தா பண்ணுறாங்க. மீதி எதுவுமே ஒர்த்தா பண்ணுறது கிடையாது சார். லேப் போட்டிருக்காங்க, computer computer lab போட்டிருக்காங்க,
Sir sir first library fee எங்கள்கிட்ட லைப்ரரியே கிடையாது சார்.
லைப்ரரியே எங்களுக்கு கிடையாது சார்.
கிடையாது
லைப்ரரிக்கு நாங்கள் நாங்கள் ஒரு வருஷம் பேசணும் சார், இன்னும் எங்களுக்கு லைப்ரரி வரல சார். ஆனால் லைப்ரரி காசு அலாட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. லைப்ரரி என்ன ஒரு புக்கு கூட எங்க கண்ணில் காட்டுறோம் சார். லைப்ரரி கிடையாது. ஒரு செமஸ்டருக்கு ஆயிரத்தி நானூறுரூவா பில்லு கட்டுறோம் சார். எதுக்கு சார் கட்டுறோம் நாங்கள்? லைப்ரரியே இல்லாமல் எதுக்கு சார் கட்டணும்? அதுக்கடுத்து லாங்குவேஜ் லேப் அப்படின்னா என்னன்னு யாருக்குமே தெரியாது சார். அப்படி ஒன்று கிடையவே கிடையாது சார் எங்கள் காலேஜில். லாங்குவேஜ் லேப்னே ஒன்று கிடையாது சார். அடுத்து ஸ்போர்ட்ஸ் ஃபீ, ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட்டும் கிடையாது சார். ஸ்போர்ட்ஸ் இது இதுவும் கிடையாது, கிரவுண்டும் கிடையாது.
கிரவுண்ட் இல்லை,
எதுக்கு நாங்கள் ஸ்போர்ட்ஸ் ஃபீஸ் கட்டணும்? கம்ப்யூட்டர் லேப் சார், கம்ப்யூட்டரே கிடையாது சார் காலேஜில். கம்ப்யூட்டர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு கம்ப்யூட்டர் கூட கிடையாது சார்.
கிடையாது, காலேஜ்லேயே கிடையாது.
யூஸ் பண்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது.
அதான் சார் உண்மை, காலேஜில் கிடையாது சார். சார் காலேஜில் நெட்டு கிடைக்காது. நாங்கள் எங்கள் ஃபோனை வச்சுக்கிட்டு ஹாட்ஸ்பாட் போட்டு நெட்டை கனெக்ட் பண்ணி இது பிபிடி போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஒன்றுமே கிடையாது எங்கள் காலேஜில். அகாடமிக் கேலண்டர் செம்முக்கு நூறுரூவா வாங்குறா, நூறுரூவா தானேன்னு கேட்கலாம். அந்த நூறுரூவாய்க்கான பொருள் எங்கள்கிட்ட வரவே இல்லை. எல்லா காலேஜ்லையும் அகாடமிக் கேலண்டர் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வருது, ஒன்று கூட எங்கள்கிட்ட கொடுக்கல.
இது வரைக்கும் நாலு செம் படிச்சாச்சு, ஒரு கேலண்டர் கூட எங்களுக்கு கொடுக்கவே கிடையாது, கண்ணில் கூட காமிக்கல.
அதுக்கடுத்து ஸ்டடி டூர், அவுட்டர் கிளாஸஸ், அதுக்கு தான் சார் நாங்கள் இப்போ இறங்கியிருக்கோம். ஸ்டடி டூரும் கிடையாது, அவுட்டர் கிளாஸும் கிடையாது. மொத்த செமஸ்டருக்கு சேர்த்து ஒரே ஒரு வாரம் திருச்சி கூட்டு போறாங்க சார்.
மொத்த செமஸ்டர்
நீங்களே சொல்லுங்க, ஆறு மாச கல்வியை ஒரு வாரத்துல நாங்கள் எப்படி புரிஞ்சுக்க முடியும்? அக்ரினாலே செய்முறை கல்வி தான், பிராக்டிகல் தான் அதிகமா. எப்படி சார் நாங்கள் பிராக்டிகலே இல்லாம கத்துக்க முடியும் அக்ரியை? அதுக்கடுத்து ஹாஸ்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சார்ஜ் ஆயிரத்தி எண்ணூறுரூவா வாங்குறாங்க சார் ஒரு செம்.
மாசம் மாசம் முந்நூறு மெயின்டெனன்ஸா வேற.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே கலெக்டர் ஆஃபீஸ்ல தான் எங்கள் ஹாஸ்டல் இருக்கு. நீங்களே வந்து பாருங்க. செப்டிக் டேங்க் மூணு சார், அன்ஹைஜீனிக்கா இருக்கு சார். நீங்க வந்தீங்கன்னா அப்படியே இருக்கு செப்டிக் டேங்க். நாங்கள் ரூம்குள்ள உட்காந்துருக்கும் போது அந்த நாத்தத்தோட தான் சார் உட்காந்துருக்கோம். எத்தனையோ வாட்டி சொல்லியாச்சு சார். மேல தண்ணி தொட்டியை மூட மாட்டேங்கிறாங்க சார். மேல ஒரு ஒரு இது வாங்கி மூடி வாங்கி மூட மாட்டேங்கிறாங்க. மாசம் மாசம் முந்நூறுரூவா தனியா ஹாஸ்டல் மெயின்டெனன்ஸ் ஃபீஸ் கட்டுறோம். மெயின்டெனன்ஸ்னா என்ன சார்?
அது எதுவுமே எங்களுக்கு ஒரு ஃபேன் சரியாகிறதுக்கு எங்களுக்கு ரெண்டு மாசம் ஆகுது. நாங்க வெயில் காலத்துல ஒரு ஃபேன் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொன்னோம்னா சரியாகிறதுக்கு ரெண்டு மாசம் ஆகுறாங்க. யார் காசு சார் இதெல்லாம்? தண்ணி குடிக்கிற தண்ணி வேணுங்கிறதுக்காக நாங்க ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு ஒரு நாள் நாங்க ஹாஸ்டல்ல உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் சார் கொடுத்தாங்க குடிக்கிற தண்ணி சார். நாங்க காசு கொடுத்து வாங்கணுமா? அப்புறம் எதுக்கு சார் முந்நூறுரூவா மெயின்டெனன்ஸ் கட்டுறோம்? செமஸ்டர் செமஸ்டருக்கு ஆயிரத்தி நூறுரூவா இது கட்டுறோம்
சார். இப்போ நார்மலாக ஒரு கூலி தொழிலாளர் எவ்வளோ சார் ஒர்க் பண்ணுவாங்க? ஒரு பத்து மணி நேரம் ஒர்க் பண்ணுவாங்க, எட்டு மணி நேரம் ஒர்க் பண்ணுவாங்க. நாங்கள் பன்னெண்டு மணி நேரம் காலேஜ் இருந்துட்டு இருக்கோம் சார். ஒரு காலேஜ் வாழ்க்கைனா என்ன? ஸ்கூல் லைஃப் கூட ஸ்கூல் லைஃப் கூட அடித்தளமாக ரொம்ப மோசமாக இருக்கு சார் அந்த காலேஜ். பன்னெண்டு மணி நேரம் போயிட்டு இருக்கோம் நாங்கள். திங்கள் செவ்வாய் ஆனாலும் வந்து ஏழரைக்கு போகிறோம் காலேஜுக்கு. சரி, ஹாஸ்டலுக்கு ஏழரைக்கு போகிறோம், காலையில் ஏழு மணிக்கு இங்கே வரோம். எந்த ஒரு வேன் கேட்டால் வேன் கிடையாது, எதுவுமே கிடையாது. எந்த ஒரு அடிப்படை அடிப்படை கட்டமைப்பு எதுவுமே இல்லை சார் அந்த காலேஜில். அதான் சார் எங்களோட கோரிக்கை.
இப்போ நீங்கள் எந்த இயர் ஸ்டூடெண்ட்டுங்க நீங்களாம்?
Second year
Second year second year fourth semester படிக்கிறோம்.
இந்த காலேஜுக்கு. நாங்க தேர்ட் பேட்ச்
உங்கள் இதில் இந்த இயரில் வந்து எந்த எத்தனை பேர் இருக்கீங்க?
அறுபத்தி நாலு பேர் இருக்கும் சார்.
இது பசங்க எத்தனை பேர்? பொண்ணு?
பசங்க இருபது பேர், கேர்ள்ஸ் வந்து நாற்பத்தி நாலு பேர் சார். சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆரம்பிச்சது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சது.
நாலு வருஷம்
எங்களுக்கு முன்னாடி ரெண்டு பேட்ச் சீனியர்ஸ் இருந்தாங்க சார். அவங்களும் இதே மாதிரி ஸ்ட்ரைக் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்ச் கோயம்புத்தூர் போயிட்டாங்க, ரெண்டாவது பேட்ச் வந்து திருநெல்வேலி போயிட்டாங்க.
கிள்ளிக்குளம் போயிருக்காங்க.
இப்போ எங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு அரேஞ்ச் ஆகிட்டு இருக்கு அரேஞ்ச் ஆகிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க.
எங்களுக்கு வேற காலேஜ் மாத்தணும்.
ஆனால் எதுவுமே இன்ன வரைக்கும் அரேஞ்ச் ஆகாத மாதிரி எதுவுமே தெரியல.
அப்ப இது காலேஜ் கல்லூரி மாதிரி. ஆனா
இல்லை சார், இது மண்டபம் மண்டபம் போய் பின்னாடி பாருங்க, மண்டபம் தான்.
கல்லூரிலாம் சார் இந்தாதான் இருக்கு, போய் பாருங்க. நீங்களே இருக்கு, போய் பாருங்க
சும்மா நாலு நாலு சுவர் எழுப்பி வச்சிருக்காங்க, அவ்வளோதான்.
இங்க இருக்க ஆட்டோ டிரைவருக்கு கூட காலேஜ் இருக்குன்னு தெரியாது.
நாங்களும் ஸ்டார்டிங்ல எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் எங்களோட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவங்களோட ஃபெசிலிட்டி சொல்லும் போது தான் எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு
நாங்க ஷார்ட் வரப்ப வெளில போறோம்.
சார்.
சார்.
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஸ்டார்டிங்ல சொல்லிட்டே தான் இருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து சொல்றாங்க சார்.
எங்க சீனியர் சூப்பர் சீனியர்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க, எங்களுக்கு சொல்லிட்டு தான் இருக்காங்க, எங்க ஜூனியர் சொல்லிட்டு தான் இருக்காங்க.
ஃபர்ஸ்ட் பேட்சுக்குல இருந்து சொல்றாங்க.
இது வந்து நாங்கள் எங்களுக்காக மட்டும் பண்ணல சார், எங்களுக்கு பின்னாடி வர பேட்ச் அவங்களுக்காக சேர்த்து தான் பண்ணிருக்கோம். அவங்களுக்கு ஒரு நல்ல காலேஜ் கிடைக்கணும் அப்படின்னு.
எங்களை மாரி கனவோட தான் எல்லாரும் வருவாங்க. எல்லாருமே அவங்களே வந்து ஏமாந்து தான் போவாங்க.
தம்பி உங்கள் பேர் மட்டும் சொல்லிடுங்க.
சார் என் பேர் ஜெரோம் சார்.
உங்கள் பேர்?
டேய் அகிலன்.
உங்கள் பேர் தம்பி?
அகிலன் சார்.
எல்லாமே செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்.
ஆ செகண்ட் இயர் தான்.
பொண்ணுங்க ஏதாவது பேர்? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆ
சார், நாங்கள் ரெண்டு வருஷமா இந்த காலேஜில் தான் சார் படிக்கிறோம். எங்களுக்கு ப்ராப்பர் சார், என் பேர் தர்ஷினி பிரியா.
பேர் சொல்லி.
ரெண்டு வருஷமா இந்த காலேஜில் தான் படிக்கிறோம். எங்களுக்கு ஒரு ப்ராப்பர் ஃபெசிலிட்டிஸ் இல்லை. ரெஸ்ட் ரூம் கூட எங்களுக்கு மொபைல் ரெஸ்ட் ரூம் தான் வச்சிருக்காங்க. ரெண்டு வருஷமா நாங்கள் அதில் தான் போய்கிட்டு இருக்கோம். எல்லா காலேஜ்லையும் ப்ராக்டிக்கல் கிளாஸ் ஃபீல்டுக்கு போய் தான் நடத்துவாங்க. ஆனால் எங்களுக்கு மட்டும் தியரி மாதிரி ஸ்லைட்ஸ்லேயே போட்டு முடிச்சிடுறாங்க சார். மார்னிங் மார்னிங் எயிட்டுக்கு வந்தோம்னா ஈவினிங் ஃபைவ்க்கு தான் சார் போடுறோம். இந்த எட்டு மணி நேரமும் கிளாஸ்லேயே தான் நாங்கள் இருக்கோம். வெளியே அவுட்டோர் கிளாஸஸ்ன்னு எதுவும் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. பேருக்குன்னு ஒன்று ரெண்டு மட்டும் தான் சார் கூட்டிகிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கேர்ள்ஸுக்குன்னு ஒரு தனி ஹாஸ்டல் சார். மெடிக்கல் காலேஜில் தான் நாங்கள் தங்கி இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கோம்.
சொந்தமா ஒரு ஹாஸ்டல் கூட இல்லாத ஒரு காலேஜ்ல நாங்க படிச்சுட்டு இருக்கோம் நினைச்சு எங்களுக்கு ரொம்ப பாம்பு. இப்போ வந்து ஹாஸ்டலுக்கு வெளியே வந்து ஒரு சேஃப்டி கிடையாது சார். வெளியில வந்து விட மாட்டாங்க, ஏன்னா பாம்பு இருக்கும், அதனால வெளியே விட மாட்டாங்க. எப்படி சார் ஒரு ஒரு கேர்ள்ஸ் வந்து எப்படி சார் உள்ளே எப்படி சார் ஒரு ரூம்ல அடைஞ்சிருக்க முடியும்? அதுவும் ஸ்போர்ட்ஸ். எங்க இதுல வந்து நிறைய பேர் ஸ்போர்ட்ஸ்ல டேலண்டடா இருக்காங்க, கல்ச்சுரல்ஸ் ரொம்ப டேலண்டடா இருக்காங்க. ஒரு கிரவுண்ட் கிடையாது, ஒரு காலேஜ் கிடையாது. எப்படி சார் எங்களோட டேலண்ட்டை நாங்க வெளிப்படுத்துறது? சார், ஒரு அக்ரி காலேஜ்னா நிலத்தை
ஒரு நிலைமை இல்லாம எப்படி ஒரு காலேஜ் ஆர்கனைஸ் பண்ணாங்க? பிராக்டிக்கல் கிளாஸ் ரெண்டரை மணி நேரம் நடக்கும். அந்த ரெண்டரை மணி நேரம் பெஞ்சை தேய்ச்சே தான் போகுது. ஸ்லைட்ஸ் போட்டு போட்டு ஓட்டினா எப்படி சார் ஒரு கிராப் எப்படி இருக்குன்னு தெரியும்? திரும்ப திரும்ப பார்த்தா தானே ஒரு விஷயம் மனசுல பதியும். பொழுதன்னைக்கும் அந்த ஸ்லைட்ஸ்லேயே உட்காந்தா எப்படி எங்களுக்கு ஒரு விஷயம் ஒரு விஷயம் தெரியும்? இதுதான் கிராப்ன்றதே எங்களுக்கு கத்துக்க ஒரு வருஷம் ஆச்சு. எப்படி அதுக்கான சொல்யூஷன்? இத்தனைக்கும் நாங்கள் ஃபியூச்சர் அக்ரிகல்ச்சரிஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான எலிஜிபிலிட்டி எங்களுக்கு இருக்கான்னு கேட்டால் எங்க யாருக்குமே கிடையாது. இந்த தேர்ட் செம்ம நாங்கள் என்ன படிச்சோம் நீங்க யார்கிட்டயாவது கேளுங்க. ப்ராக்டிக்கலாக எங்க யாருக்கும் அப்ளை பண்ண தெரியாது. படிச்சு எழுதுறதுனா நாங்கள் பக்கம் பக்கமா எழுதுவோம். ஏன்னா எங்களுக்கு வந்து தியரி நாலேஜ், தியரியை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது சார்.
தியரி நாலேஜ்
அது வந்து யார்கிட்ட வேணா கேட்டு பார்த்துக்கோங்க. படிச்சு வெளியே போற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸையும் கேட்டு பாருங்க. ப்ராக்டிக்கலா ஒரு விஷயம் தெரியலைன்னா தியரியா தெரியுது வேஸ்ட்.
உங்க பேரு?
அம்மா உங்க பேருமா?
ஜெரன் ஷைனி.
உங்க பேருமா?
ரோஹிணி சார்.
அம்மா உங்க பேரு?
தர்ஷினி பிரியா.
ஓகே.
அது மட்டும் ஜூனியர்ஸ்ல ஒரு நாற்பது பேர், ஜூனியர்ஸ்ல ஒரு நாற்பது பேர் இருக்கும். எங்களுக்கு மொத்தமாகவே சேர்த்து நாலு நாலு ரெஸ்ட் ரூம்ஸ் தான் இருக்கு. அதாவது ப்ராக்டிக்கல் ப்ராக்டிக்கல் கிளாஸே கிடையாது. எப்போவுமே வந்து ஸ்லைட்ஸ் போட்டே வந்து முடிச்சிடுறாங்க. எப்படி வந்து ஒரு லேப் இல்லை, லேப் ஃபெசிலிட்டிஸ் எதுவுமே இல்லை. நாலு ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு செட் ரெண்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு ப்ராக்டிக்கல் கிளாஸ் வேணும், அந்த லேப்ல ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் வேணும், இம்ப்ளிமெண்ட்ஸ் வேணும், கெமிக்கல்ஸ் வேணும். அதை பற்றி எதுவுமே யோசிக்கல. வெறுமனே லேப் மட்டும்தான் இருக்குது. ப்ராக்டிக்கல் கிளாஸை ஸ்லைட்ஸ் போட்டே முடிச்சிடுறாங்க. தியரி ப்ராக்டிக்கல் எல்லாமே நாங்கள் கிளாஸ் ரூம்லேயே உட்காந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கோம்.
இப்போ ப்ராக்டிக்கல் அவுட்டோர் கிளாஸ் அப்படின்னா ஒரு ரெண்டு பஸ் தான் இருக்கு அப்படிங்கிறத வந்து காரணம் காட்டியே வந்து அவுட்டோர் கிளாஸ் எல்லாமே கேன்சல் பண்ணிடுறாங்க.
அது மட்டும் இல்லை சார்,
மொத்தம் ஒரு செமஸ்டருக்கான ப்ராக்டிக்கல் கிளாஸையும் வந்து ஒரு ஃபைவ் டேஸ் ஒரு செமஸ்டருக்குன்னு ப்ராக்டிக்கல் எழுதி ஒரு ஒரு இந்தந்த டே இந்தந்த ப்ராக்டிக்கல், அது எப்படி ஒரு ஃபைவ் டேஸ்ல வந்து அவங்களால சுருக்க முடியுதுன்னு எனக்கு சுத்தமாக புரியல.
வென்டிலேஷனே இல்லை கிளாஸ் ரூம்ல. எங்களுக்கு ஈவன் ஃப்ளோர் அந்த ரூஃப் இருக்குல்ல, ரூஃப்ல ஃபேன் கூட கிடையாது. மூணு டெஸ்க்குக்கு ஒரு டேபிள் ஃபேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்படி இத்தனை ஒரு பேட்சை ஒரே ரூம்ல அவங்களால வந்து வச்சு
அப்படி இருந்தும் அவங்க இன்னும் பேட்ச் எடுக்கிறாங்க. இப்போ லாஸ்ட் எங்க ஜூனியர் பேட்ச் இருக்காங்க. ஏன் இந்த ஒரு லோ ஃபெசிலிட்டி இருக்குன்னா அப்புறம் எதுக்கு அடுத்தடுத்த பேட்ச் எடுக்கணும்னு கேட்குறேன்.
நாங்கள் எங்களுக்காக மட்டும் பேசல, எல்லாத்துக்காகவும்.
அம்மா உங்க பேருமா?
நிக்கிதா.
உங்க பேருமா?
அதில் வந்து அப்படியே தண்ணி பேக்கெல்லாம் நனைஞ்சு போயிட்டு இருக்கு சார். நாங்கள் அப்படியே கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கோம் சார். அப்புறம் வந்து இந்த பாத்ரூம் சொல்கிறாங்க. பி ஃப்ராங்க் சார், ஒரு ஃபீமேல்லாம் வந்து ஒரு நாப்கின் பேர்ன் பண்ணுறதுக்கு ஒரு பேர்னர் இருக்கணும், இல்லை டஸ்ட்பினாவது இருக்கணும். இங்கே அது கூட இல்லை சார். இன்னைக்கு மார்னிங் வந்து நான் பாத்ரூம் போய் பார்க்க த தண்ணி வரல, டஸ்ட்பின் இல்லை, எதுவுமே இல்லை சார். அப்புறம் வந்து இது ஃபில்டரில் தண்ணி வைக்கிறாங்க சார். அதில் கேனில் நாங்கள் பார்க்குறோம் சார், உள்ள புழுவெல்லாம் உருவிட்டு இருக்காங்க. என்ன தண்ணி குடிக்கிறதா வேணாமான்னு தெரியல சார். அது எல்லாரும் குடிச்சிருக்காங்க, சொன்னால் குடிக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் குடிக்கவும் இல்லை சார். அதை வந்து நாங்கள் சொன்னதுக்கு நாங்கள் என்னப்பா பண்ணுறது அப்படிங்கிறாங்க சார்.
பெர் செமஸ்டருக்கு வந்து நடத்த வேண்டிய எல்லா ப்ராக்டிக்கல் கிளாஸையும் ஒரே நாள் பக்கத்து காலேஜில் ஒன் ஃபைவ் மந்த்ஸில் நடத்துறாங்க. அது எப்படி எங்களால் கற்றுக்க முடியும்?
அதே மாதிரி கரூர்ல வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து கரூர் காலேஜ் இங்கே ஸ்டார்ட் பண்ணும்போதே மற்ற காலேஜ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து இப்போ பில்டிங்ஸ்லாம் வந்து அங்கே கொஞ்சம் வந்து எல்லாம் டெவலப் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இங்கே இன்னும் லேண்டு கூட அலாட் பண்ணாமல் இருக்காங்க. அது ஏன்னு எங்களுக்கு புரியல. எங்களுக்கு வந்து கண்டிப்பாக காலேஜ் வேணும். அதுவும் இல்லாமல் மாறும்போது எங்களுக்கு வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ்டு காலேஜுக்கு தான் வந்து நாங்கள் போகணும்.
சரி,
பவிஷ்ணவி. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சார் சார் கிட்ட சொல்லிட்டோம் சார், இந்த மாதிரி வந்து செகண்ட் இயர்ஸ் வந்து இங்கே உட்காந்துருக்காங்க, இந்த ப்ராப்ளம் நடக்குது சார்னு சொல்லிட்டோம். சார் வந்து லேண்டு ரிலேட்டட் ரிலேட்டட் தான் கோபி சாரும் நோடல் சாரும் வந்து குளித்தலை டிஆர்ஓ பார்க்க போயிருக்காங்க. அவர்கிட்ட இன்ஃபர்மேஷன் சொன்னோன்னே நாங்கள் அங்கே தான்ப்பா இருக்கோம், நாங்கள் டிஆர்ஓ பேச சொல்கிறோம், நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட்
என்னாச்சு? ஃபண்டு வந்தோடனே உங்களுக்கு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சிருவாங்க, சரியா? ஒரு ஆள் பேசுறேன், ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்
சார் ஃபைனல் இயரே முடிச்சிருக்கோம் சார். இவங்க காலேஜ் கட்டி முடிக்க ஃபர்ஸ்ட் நைன் இயர்ஸ் முடிச்சிட்டோம். நான் எங்க சீனியர்ஸ் எல்லாம் வேற ஆர்கனைஸ் காலேஜுக்கு மாத்தி
சீனியர்ஸ்லாம் வேற காலேஜ் மாறி இருக்காங்க.
மாத்திருக்காங்களா? ஆ,
அதே மாதிரி எங்களுக்கு ஒரு நல்ல காலேஜ் மாறி தரணும்.
அதுக்கு நீங்க அதுக்கு ரெஃபர் பண்ண சொல்றேன். அது மாதிரி கண்டிப்பா அதுக்கு வாய்ப்பு இருந்தா உங்களுக்கு பண்ணி கொடுக்க சொல்லிடுறேன்.
சார் இந்த மாதிரி கண்டிப்பா எங்களுக்கு பண்ணி
முன்னாடி சொல்லிங்கன்னா வரணும்ல, வராம எப்படி விடுவான்?
பசங்க பசங்க எல்லாரும் வா.